திக்கோவிட்ட போதைப்பொருள் விவகாரம் பிரதான சந்தேக நபர் கைது. மேற்கு கடலில் ஐநூறு கோடி ரூபாய் பெறுமதியான போதைப் பொருட்கள் மீட்பு. விடுமுறை தொடர்பில் கல்வி அமைச்சின் விசேட அறிவித்தல். இருண்ட இடத்தில் அமெரிக்கா உள்ளது, ஒபாமா சாடல். சீனாவில் பிரபலமாகி வரும் ஹாட் பாட் குளியல். சர்வதேச டி டுவெண்டியில் இருந்து ஓய்வு பெறுவதாக கேன் வில்லியம்சன் அறிவிப்பு. ஐஸ் ஹெரோயினோடு திக்கோவிட்ட துறைமுகத்துக்கு கொண்டுவரப்பட்ட படகிலிருந்து ஆறு சந்தேக நபர்களையும் வழிநடத்தியதாக கூறப்படும் பிரதான சந்தேக நபர் காலியில் வைத்து கைது செய்யப்பட்டதாக போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. இது குறித்த மேலதிக விசாரணைகள் தற்போது முடக்கிவிடப்பட்டுள்ளன. இலங்கைக்கு மேற்கே ஆழ்கடல் பகுதியில் வைத்து இலங்கை கடற்படையால் நேற்று கைப்பற்றப்பட்ட பல நாள் மீன்பிடி படகிலிருந்து முன்னூற்று ஐம்பது கிலோகிராம் ஐஸ் மற்றும் ஹெரோயின் என்பன கடற்படையால் கைப்பற்றப்பட்டுள்ளன. அவற்றின் பெறுமதி ஐநூறு கோடி ரூபாய்க்கும் அதிகம் என்று பாதுகாப்பு பிரதியமைச்சர் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகர தெரிவித்தார். குறித்த படகிலிருந்து ஆறு மீனவர்கள் இதன் போது கைது செய்யப்பட்டுள்ளார்கள். உயர்தர பரீட்சையை முன்னிட்டு எதிர்வரும் ஏழாம் தேதியோடு நாடளாவிய ரீதியிலுள்ள சகல பாடசாலைகளுக்கும் விடுமுறை வழங்கப்பட உள்ளது. அதற்கமைய டிசம்பர் எட்டாம் தேதி பாடசாலைகளில் கற்றல் கற்பித்தல் செயற்பாடுகள் மீள ஆரம்பமாகும் என்றும் கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கல்வி பொருத்தராதர உயர்தர பரீட்சையை முன்னிட்டு விடுமுறை வழங்கப்பட உள்ளது. எதிர்வரும் பத்தாம் தேதி ஆரம்பமாகும் பரீட்சைகள் டிசம்பர் ஐந்தாம் தேதி வரை நடைபெற உள்ளது. இதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி முதலாம் தேதி புதிய கல்வியாண்டுக்காக பாடசாலைகள் ஆரம்பமாகும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ் மற்றும் சிங்கள பாடசாலைகளில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி முதலாம் தேதி முதல் ஜனவரி முதலாம் தேதி முதலாம் தவணையின் முதல் கட்ட கல்வி செயற்பாடுகள் ஆரம்பமாகி பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி வரை இடம்பெறவுள்ளன. பிப்ரவரி பதினான்காம் தேதி முதல் மார்ச் இரண்டாம் தேதி வரை விடுமுறை வழங்கப்பட உள்ளது. முதலாம் தவணையில் இரண்டாம் கட்டம் மார்ச் மூன்றாம் தேதி முதல் ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி இடம்பெறவுள்ளது. ஏப்ரல் பதினோராம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரை விடுமுறை வழங்கப்படும். இரண்டாம் தவணை ஏப்ரல் இருபதாம் தேதி ஆரம்பமாகி ஜூலை மாதம் இருபத்தி நான்காம் தேதியோடு நிறைவடையும். மூன்றாம் தவணையின் முதல் கட்டம் ஜூலை இருபத்தி ஏழு முதல் ஆகஸ்ட் ஏழாம் தேதி வரை இடம்பெறவுள்ளது. ஆகஸ்ட் எட்டாம் தேதி முதல் செப்டம்பர் ஆறாம் தேதி வரை விடுமுறை வழங்கப்பட உள்ளது. முதலாம் தவணையின் இரண்டாம் கட்டம் செப்டம்பர் ஏழாம் தேதி முதல் டிசம்பர் நான்காம் தேதி வரை இடம்பெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நமது நாடும் நமது கொள்கையும் தற்போது இரண்டு இடத்தில் உள்ளதாக அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி பராக் ஒபாமா தெரிவித்துள்ளார். வர்ஜீனியா மற்றும் நியூ ஜெர்சி ஆகிய மாநிலங்களுக்கான ஆளுநர் வேட்பாளர் பிரசார கூட்டம் நேற்று நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே பராக் ஒபாமா இவ்வாறு விமர்சித்துள்ளார். இதன்போது அவர் மேலும் கருத்து வெளியிடுகையில், எங்கிருந்து தொடங்குவது என்று தெரிந்து கொள்வது கடினம். ஏனென்றால் வெள்ளை மாளிகையானது ஒவ்வொரு நாளும் பொறுப்பற்ற முறையில் செயற்படுகிறது, மோசமான மனநிலை மற்றும் பைத்தியக்காரத்தனத்தையே மேற்கொள்கிறது என்றும் தெரிவித்துள்ளார். அத்தோடு ட்ரம்பின் கட்டண கொள்கை மற்றும் அமெரிக்க நகரங்களுக்கு தேசிய காவல் படை துருப்புகளை அனுப்புவதையும் கடுமையாக சாடியுள்ளார். ட்ரம்ப் அமெரிக்க கட்டுப்பாடுகளுக்கு வெளியே இருக்கிறார் என்பதை அறிந்தாலும் கூட அவரை கட்டுப்படுத்துவதை தவறியமைக்காக காங்கிரஸையும் கடுமையாக சாடினார். ஹெய்லான்ஜியாங் மாகாணத்தில் ஹார்பின் நகரில் உள்ள விருந்தகம் ஒன்றில் பாரம்பரிய சீன மருத்துவ முறைப்படி ஹாட் பாட் குளியல் முறை அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது.
ஐந்து மீட்டர் விட்டமுள்ள ஒரு வட்ட வடிவ தொட்டியில் வெந்நீர் நிரப்பப்பட்டுள்ளது. அது பார்வையாளர்களை கவர்கின்றது. ஒரு பிரிவு சிவப்பாகவும் மற்றொரு பிரிவு வெள்ளை நிறத்திலும் உள்ள அந்த தொட்டியில் சிவப்பு பக்கம் உள்ள தண்ணீரில் மிளகாய், கத்திரிக்காய், முட்டைக்கோஸ் ஆகியவை நிரப்பப்படுகின்றன. வெள்ளை பக்கம் உள்ள பிரிவில் பால், சிவப்பு பேரிச்சம்பழம், பெர்ரி பழங்கள் நிரப்பப்பட்டுள்ளன. இதுபோன்ற சூடான சூப் போன்ற குளங்களில் பொதுமக்கள் மூழ்கி எழும்போது அவர்களுக்கு புத்துணர்வு கிடைக்கிறது என்று சீனாவிலிருந்து வெளியாகும் சவுத் சைனா மார்னிங் போஸ்ட் பத்திரிகை செய்தி வெளியிட்டுள்ளது. தற்போது இது போன்ற ஹாட்பாட் குளியலை மேற்கொள்ள சுற்றுலா பயணிகள் ஆர்வம் காட்டி வருவதாக தெரிவிக்கிறது. நியூசிலாந்து கிரிக்கெட் அணியின் முன்னாள் தலைவர் கேன் வில்லியம்சன் சர்வதை சர்வதேச இருபதுக்கு இருபது போட்டியிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்துள்ளார். முப்பத்தைந்து வயதாகும் வில்லியம்சன் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டில் சர்வதேச டி டுவெண்டி போட்டியில் அறிமுகமானார். இதுவரை தொன்னூற்று மூன்று டி டுவெண்டி போட்டிகளில் விளையாடியுள்ள அவர் பதினெட்டு அரை சதத்தோடு இரண்டாயிரத்து ஐநூற்று எழுபத்தைந்து ஓட்டங்களை பெற்றுள்ளார். தமது ஓய்வு குறித்து அவர் தெரிவிக்கையில், எதிர்பார்த்ததை விட அதிக ஆண்டுகள் டி டுவெண்டி போட்டிகளில் விளையாடியுள்ளேன். மறக்க முடியாத பல நினைவுகளை கொண்டுள்ளது. நிறைய அனுபவங்களையும் நியூசிலாந்து டி டுவெண்டி அணியில் கற்றுக்கொண்டேன் என்று தெரிவித்துள்ளார். டி டுவெண்டி போட்டியிலிருந்து ஓய்வை அறிவித்துள்ள கேன் வில்லியம்சன் ஒருநாள் மற்றும் டெஸ்ட் போட்டிகளில் தொடர்ந்தும் விளையாட உள்ளார்.